Hello friends, welcome to Ramyastudytnpsc. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம தமிழ் வந்து சிலபஸ் வைஸ் வந்து நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் வந்து பகுதி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து bharathiyar, Bharathidasan, Namakkal கவிஞர் வே. ராமலிங்கனார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இவங்க 4 பேர்த்த பற்றி. அதில் இன்றைக்கி நம்ம என்ன யாரை பற்றி பார்க்குறோன்னா பாரதியாரை பற்றி. அவங்கள எங்கெங்கேருந்து நம்ம பார்க்க போகிறோம்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் நியூ அண்ட் ஓல்டு புக் ரெண்டுமே தான். ப்ளஸ் கவர்மெண்ட் வந்து மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்களே, அது இருக்கக்கூடிய புக்கில் இல்லாத பாயிண்ட்ஸ் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது அப்படின்னா அதையும் நான் நோட்ஸாக எழுதியிருக்கேன். மொத்தம் பாரதியாரை பற்றி 4 பேப்பர் வருது. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது 12th old புக்கில் மறுமலர்ச்சி பாடல்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அதில் பேஜ் நம்பர் 93 இருக்குது. அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பாரதியாரோட பெற்றோர் அப்படின்னு சொல்லி பார்த்தா சின்னசாமி லக்ஷ்மி அம்மாள். அவங்களோட இயற்பெயர் என்னென்னா சுப்பிரமணிய பாரதியார். இவர் எப்போ பிறந்திருப்பார்னா 11/12/1882. அவங்க இறந்ததும் பிறந்ததும் ஒரே டேட்டு தான், மாதம் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. இறந்தது வந்து 11/9/1921. இவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர். இவங்க வந்து இளமையிலேயே யாப்புனையும் ஆற்றல் வந்து பெற்றிருந்ததுனால, அதாவது யாப்புனையும் ஆற்றல்னா பல பேர் முன்னாடி கவிதை எழுதி சிறப்பாக இருக்கக்கூடியவங்க, அப்படி இருந்ததுனால அவங்களுக்கு பாரதி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுத்தாங்க. அந்த பாரதி அப்படிங்கிற பட்டத்துக்கான பொருள் என்ன அப்படின்னா கலைமகள். இது யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா எட்டயபுரம் மன்னன் தான் வந்து இவருக்கு கொடுத்துருப்பாரு பாரதிங்கிற பட்டத்தை. இவரு கூடயே இன்னொருத்தரும் வந்து பாரதிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கியிருப்பாங்க. யார் அவங்கன்னா சோமசுந்தர பாரதி, அவங்களும் இதை வாங்கியிருப்பார். சரி ஓகே. இதில் வந்து அவர் என்ன, அவரோட கூற்று தான் ரொம்ப இதாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துட்டு இதை யார் எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நமக்கு அந்த டைமில் பாரதியாரா பாரதிதாசனான்னு டவுட்டு வரும். அது ஒரே டைமில் கன்ஃபார்மாக கிடைக்காது, ஞாபகம் இருக்காது. நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது நமக்கு மெமரைஸ் ஆகிடும். அதில் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லை அப்படிங்கிற ஒரு வசை நீங்கள் வந்து தோன்றியவர் தான் பாரதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லை எனும் வசை நீங்க வந்து தோன்றியவர் யாருன்னா பாரதியார். பண்டிதர்களின் கரடுமுரடான நடையில் தேங்கி கிடந்த தமிழை மலரும் படித்தறியும் வகையில் எளிய இனிய பாக்களால் வடித்து உலவ விட்டவர் யாருன்னா இவர் தான். அதாவது நிறைய பேர் வந்து தமிழை அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, இப்போ நாமளே எப்படி நானா 2 சொல்லினாவா 3 சொல்லினாவா அந்த மாதிரிலாம் யோசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கரடு முரடான ஒரு நடையில் எழுதி அந்த மாதிரி எழுதி இருந்ததை இவர் தான் வந்து எளிமையான முறையில் எல்லாரும் படிக்கக்கூடிய வகையில் எழுதினவர் யார் அப்படின்னா பாரதியார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் அப்படின்னு சொன்னவரும் இவர் தான். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்.
அப்படின்னு சொன்னவரும் இவர் தான். ஆன்மீக விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை முதலிய விடுதலைகளை உள்ளடக்கிய நாட்டு விடுதலையை விளைந்த விடுதலை அப்படின்னு சொன்னவர் bharathiyar. என்னென்ன விடுதலைனா ஆன்மீக விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை, இந்த 3 விடுதலைகளையும் உள்ளடக்கியது நாட்டு விடுதலை அப்படின்னு சொன்னவர் bharathiyar. நான் யாமறிந்த மொழிகளிலோ தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணல அப்படின்னு சொன்னவரும் தமிழ் மொழியின் பெருமையை உலகறிய செய்தவர் யாருன்னா bharathiyar. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்தடி பாப்பா என பாப்பாவுக்கு கூறுது சொல்கிறது போல் எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. சொல்லில் உயர்வு அப்படின்னு பார்த்தா தமிழ் சொல்லு தான், அதை நீ தினமும் படிக்கணும் அப்படின்னு சொன்னவர் bharathiyar. அது பாப்பாவுக்கு சொல்கிற மாதிரி மற்ற எல்லாருக்குமே பொதுவாக சொல்லியிருக்காரு. வடமொழியில தான் வந்து வியாசர் எழுதின நூல் எதுனா மகாபாரதம். அந்த கதையில் வரக்கூடிய பாஞ்சாலிங்கிறவங்க துரியோதனன் சபையில் செய்த சூளுரையை மையமாக கொண்டு பாஞ்சாலி சபதம் வந்து எடுத்திருப்பார் bharathiyar. அதாவது வடமொழியில் வியாசர் வந்து மகாபாரத கதையை எழுதியிருப்பார். அந்த கதையில் இருக்கக்கூடிய பாஞ்சாலி அப்படிங்கிறவங்கள வச்சு துரியோதனன் செய்த சூளுரை அதையெல்லாம் மையமாக வச்சு பாஞ்சாலி சபதங்கிற ஒரு நூலை எழுதியிருப்பாங்க. அந்த பாஞ்சாலி சபதத்தில் அது வந்து ஒரு குறுங்காவியம், அதையும் கேட்கலாம். இது ஒரு கவிதையா கட்டுரையா அப்படின்னும் கேட்கலாம். அது வந்து ஒரு வகையான குறுங்காவியம். அதில் 2 பாகம், 411 41 பாடல் இருக்குது, 5 சருக்கங்களை கொண்டது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று அழைப்பு சருக்கம், இன்னொன்று சூதாட்ட சருக்கம், அடுத்து அடிமை சருக்கம், துயிலுறுதற் சருக்கம், சபத சருக்கம். இந்த ஆர்டரையும் கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஏன்னா 3வது சருக்கம் என்ன, 4வது சருக்கம் என்னன்னு கேட்டால் நமக்கு அது கன்ஃபியூஸ் ஆயிரும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு நம்ம ஒருத்தருக்கு அழைக்கிறோம், அவங்களுக்கு டைம் பாஸ்க்காக சூதாட்டம் ஆட சொல்கிறோம். அவங்க என்ன ஆயிடுறாங்க, அதுலேயே அடிமையாயிடுறாங்க. அடிமையானதுக்கப்புறம் துயிலுதற் சருக்கம், அதுக்கப்புறம் சபதம், அதில் ஜெயிச்சு ஆகும்னு சொல்லி சபதம் போடுறாங்க இல்லையா, சபத சருக்கம். இந்த மாதிரி 5 ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பாஞ்சாலி அப்படிங்கிறவங்க யாருன்னு சொல்லி bharathiyar வடிவமைச்சிருப்பாருன்னா பாரத தாய். துரியோதனனை வந்து வெள்ளையர்கள்னு சொல்லியிருப்பாங்க. பாண்டவர்களை வந்து பாரத மக்கள், அதாவது மக்களை சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, இந்த லைனெல்லாம் இம்பார்ட்டன்ஸ், அந்த மாதிரி லைன் வச்சு கேட்குறாங்கல்ல, அதில் பார்த்தா பழமை பழமை என்று பாவனை பேசலன்றி பழமையில் இருந்த நிலைகளையே பாமரர் ஏதறிவார் அப்படிங்கிற லைனும், நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சேராதிருத்தல், அதாவது நமக்கு தொழில் வந்து கவிதை தான், அதை நம்ம நாட்டிற்கு உழைத்தல் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் bharathiyar தான்.
இது வரைக்கும் 12th old புக்கில் இதை பற்றி இருந்துச்சு. இப்போ இதில் கொடுத்துருக்கிற பாயிண்ட்ஸ் மற்ற புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலர் அந்த பாட்டு வரி இதெல்லாம் நான் அதெல்லாம் எடுக்கல, அதில் இல்லாமல் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் மற்றதுலேருந்து எடுத்திருக்கேன். இப்போ 12th new புக்கில் பேஜ் நம்பர் 102ல் இதழாளர் பாரதி அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் இருக்கும். அதுலேருந்து நம்ம பார்க்கலாம். பாரதியாரோட பணி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் அவர் வந்து எட்டயபுர சமஸ்தானத்தில் வேலை பார்த்துருப்பார். அதுக்கப்புறம் மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியிலையும் தமிழ் ஆசிரியராக ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இவர் வந்து ஆசிரியராக இருந்து துணை ஆசிரியராக மாறின நூல் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதழ்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் சுதேசமித்திரனில் ஆசிரியராக இருந்தார். அப்புறம் சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி இந்த 7 இதுவுமே வந்து புக்கிலேயே கொடுத்துருக்காங்க. இந்த இதழ் பேர்லாம் புக்கிலேயே கொடுத்துருக்காங்க. சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழில் அவர் ஆசிரியராக பணியாற்றினார். இந்தியா அப்படிங்கிறதுலேயும் அவர் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். இது ரெண்டுமே ஆசிரியர். சக்கரவர்த்தினி, பாலபாரதி அப்படிங்கிறது ஒரு வகையான யங் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில இதழ். அடுத்து விஜயா, சூரியோதயம், கர்மயோகி இந்த இதழ்கள்லாம் இதில் எல்லாமே ஒரு துணை ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். இவர் தான் வந்து தான் அப்படிங்கிற ஒரு ஒற்றையை ஒழித்தவர். நான் தான் எல்லாம், தான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வார்த்தையே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் என்ற ஒன்றை ஒழித்தவர் இவர் தான். இவருக்கு என்னென்னலாம் புனைப்பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இலசை சுப்பிரமணியன், சாவித்திரி, சீசு பாரதி, தேவாந்தி, நித்திய தீரர், உத்தம தேச பிமாமணி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன். இந்த பேர் எல்லாமே 12th new புக்கில் இருக்குது. ஏன்னா நம்ம புக்கில் இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதில் எந்த பேரை கொடுத்து வேணாலும் அவங்க கேட்கலாம். இதில் செல்லிதாசன் அப்படிங்கிறது பாரதி தனக்கு தானே வச்சுக்கிட்ட ஒரு பெயர் தான். மற்றபடி மேக்ஸிமம் எல்லாமே தாசன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நித்திய தீரர் அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இவர் வந்து தன்னோட மனைவியான செல்லம்மாவையும் கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களை குறிப்பிட்டிருப்பார். அதாவது அவர் வந்து எங்கேயுமே அவங்களோட சொந்த பேரை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேராக இருக்கட்டும், எந்த பேருமே சொந்த பேரை அவங்க யூஸ் பண்ணலை. ஏன்னா அதனால் அப்போ வெள்ளையர்களோட இதெல்லாம் ஆங்கிலேயர்களோட பிரச்சனை இருந்ததுனால நமக்கு அதனால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவங்க வந்து புனைப்பெயர்கள் மூலமாக தான் கட்டுரை, இதழ்கள் எல்லாமே எழுதியிருப்பாங்க. அப்படியே அவரோட மனைவி பேரான செல்லம்மா அப்படிங்கிற பேரை கூட அவங்க கண்ணம்மா, வள்ளி இந்த மாதிரி ஒரு புனைப்பெயர்களில் தான் குறிப்பிட்டிருப்பாங்க.
தமிழ் இதழியல் துறையில் கருத்து படங்களை வெளியிட்டதுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் தான். இது எப்படின்னா லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் இந்த கருத்து படங்களை எல்லாம் கொண்ட இதழ்களை பார்த்த பாரதி தமிழ்லையும் சித்ராவளி அப்படிங்கிற ஒரு பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்று உருவாக்கணும்னு நினச்சிருப்பாரு. ஆனால் அது வந்து நடக்காமல் போயிடுச்சு. அதனால் இவர் என்ன பண்ணுவார்னா, அவர் ஆசிரியராக பணியாற்றிய இதழ் இந்தியா அப்புறம் விஜயா அப்படிங்கிற ரெண்டு இதழ்களிலுமே கருத்து படத்தை வெளியிட்டிருப்பார். அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருத்து படத்தை வெளியிடணும்னு சொல்லி ஆசை வர காரணம் லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் இந்த கருத்து படங்களில் வெளியிட்ட இந்த இதழ்களை பார்த்து தான் அவருக்கு சித்ராவளி அப்படிங்கிற ஒரு கருத்து படங்களை வெளியிடுறதுக்கான ஒரு இதழை ஆரம்பிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். பட் அது நடக்கலை. அதனால் அவர் இந்தியா, விஜயா அப்படிங்கிற ரெண்டு இதழ் மூலமாக கருத்து படங்களை மொத மொத அவர் வெளியிட்டிருக்கார். அடுத்து தமிழ் இதழ்கள்லேயே அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து தமிழில் ஆண்டு, மாதம், நாள் இதையெல்லாம் ஃபஸ்ட் குறிப்பிட்டவர் இவர் தான். இதை போலவே தமிழ் இதழில் தமிழ் கலை தலைப்பிடுறதற்கு இவர் தான் முன்னோடியாகவும் இருந்திருக்காரு. ஒரு நியூஸ் பேப்பர் தான் ஒரு இதழ் இருக்குது அப்படின்னா அதில் தமிழில் இப்போ வந்து தினத்தந்தி, அது நாள், நாளிதழ் அந்த மாதிரிலாம் எழுதுகிறாங்க இல்லையா, அது எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தவர் bharathiyar தான். தமிழில் தலைப்பிடுறதுக்கும் இவர் தான் ஃபஸ்ட்டு முன்னோடியாக இருந்திருக்காரு. அப்புறம் மன்னர்கள் மட்டுமே மகிழ்வித்து கவிதை எழுதிட்டு இருந்த மரபை மாற்றி பாமர மக்களையுமே கவிதை அவங்கள வச்சுமே கவிதை எழுதக்கூடியதை மொத மொத இவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதான் சொல்கிறாங்க, மன்னர்கள் மட்டுமே மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்னா bharathiyar தான் சாரும். அடுத்து பெண் விடுதலைக்காக பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக தமது சக்கரவர்த்தினி இதழில் குறள் வெண்பா எழுதியிருப்பார். அதாவது அந்த சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழ் வந்து ஒரு வகையான பெண்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இதழ் தான். அதில் என்ன எழுதியிருப்பார்னா, பெண்மை அறிவுயிர பீடோங்கும் பெண்மைதான் ஒன்மையுற ஓங்கும் உலகு அப்படிங்கிற ஒரு குறளும் எழுதியிருப்பார். இந்தியா இதில் சிவப்பு வண்ணத்தால் தான் அவர் எழுதியிருப்பார். அதுக்கு காரணம் சிவப்பு கலரில் எழுதுனா புரட்சியும் விடுதலையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்தியா அப்படிங்கிற ஒரு இதழை வந்து சிவப்பு கலரில் தான் அவர் எழுதியிருப்பார், வண்ணங்களில் தான் எழுதியிருப்பார். அதுக்கு காரணம் சிவப்பு கலர் வண்ணத்தில் எழுதியிருந்தால் அதை வந்து புரட்சியையும் விடுதலையும் குறிக்குது அப்படிங்கிற ஒரு இதுக்காக அவர் எழுதியிருப்பார். அடுத்து bharathiyar வந்து இறக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாள் நைட்டு வந்து என்ன பண்ணியிருப்பாருங்கன்னா, அமானுல்லா கானை பற்றி ஒரு வியாசம் எழுதி ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்லியிருப்பாராம். அதை வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா ரா ஆ பத்மநாபன். ஏன்னா பாரதியோட இதில் வந்து தொகுத்து இது பண்ணவர் அவர் தான், பதிப்பித்தவர். அதனால் ரா ஆ பத்மநாபன் அவர் தான் வந்து அதை சொல்லியிருப்பாங்க. bharathiyar இறக்கிறதுக்கு முன்னாடி கூட அமானுல்லா கானை பற்றி ஒரு இதை எழுதணும், குறிப்பெடுத்து எழுதணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி இவர் சொல்லியிருப்பார். ஸோ இப்போ 12th old book, 12th new புக்கில் கொடுத்த நோட்ஸை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து 10th new புக்கில் காற்றே வா அப்படிங்கிற ஒரு லெசன் இருக்குது. இப்போ வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆகிடுச்சு. இல்லை நம்ம பார்ட் 2ல் இந்த வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் உங்களுக்கு எடுத்த டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அது புரியுதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அது ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, இந்த மாதிரி கிளாஸ் பண்ணுங்கள் எடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அதை நான் மாற்றிக்கிறேன். ஸோ உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.